45, 44, 42, 42.
இது இந்த மண் லோட் பறிக்கிறவன் கிடக்கு.
සුබ අලුත් වේවා.
கையில் வச வச்சு ஓட்டக்கூடிய அளவுக்கு அதை படைக்கக்கூடிய ஒரு கலைஞரோட பிறந்த நாள் இன்றைக்கு.
நண்டு இருக்கு.
இது இருக்கு.
உங்களோட தான் இந்த வாட்டி நான் இப்படி ஒரு செலிப்ரேஷன் கொண்டாடுறேன்னு சொன்னேன்.
முதல் முதல்ல கொண்டாட போறீங்க.
அப்படியா? Welcome to RJ with Right.
KJ. Birthday பங்குறண்டா தான் எல்லாரும் டீமாக வந்து நிற்பான்.
நிற்கிறது.
அதுவும் வந்து ஓசில சாப்பாடு ஆறாங்கடா சரி எல்லா லைனில் வந்துடுவாங்க வந்து ஒண்டா சேர்ந்துருவோம் வந்து.
லைன்ல எந்த மூளை என்றாலும் சரிதான்.
அதான் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து நான் நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது உங்களுக்கு தெரியும், நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, யார் அப்படி சொல்லி வந்து, அதாவது பஸ்ஸில் கையில் வச வச்சு ஓட்டக்கூடிய அளவுக்கு அதை படைக்கக்கூடிய ஒரு கலைஞரோட பிறந்த நாள் இன்றைக்கு. ஸோ அந்த பிறந்த நாளுக்காக வேண்டி அவர் எங்களுக்கு ட்ரீட் கொடுக்குறாப்புல. நம்ம சும்மா கையை ஆட்டி ஆட்டி போகக்கூடாதுன்றதுக்காண்டி ஒரு கேக் துண்டோடையும் ஒரு இதோடையும் வந்திருக்காங்க.
அது அது முக்கியமான என்ன தெரியுமாடா, சாப்பிட வாங்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வரான். என்னத்துக்கு கூப்பிட்றீங்களாக்க பிறந்த நாள் பிரதர்ன்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் தெரியும் பிறந்த நாள். உண்மையிலேயே வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம், எனக்கு தெரியல. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவு உங்களை சின்னதாக எல்லா டீமுக்கு செய்கிற மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். பண்ணிட்டு வந்து சாப்பிட்டு போகிறோம். அதான் முக்கியம், சாப்பாடு முக்கியம்.
மெயினாக வந்து அதுக்கு தானே.
அதுக்கு தான் வந்து நாங்கள். ஸோ இப்போ கண்ணன் பேசிட்டு வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா தான் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
இப்போ வாங்க,
வீடியோக்குள்ளே போகலாம். விதவிதமாக நைட்டில் சாப்பிட்றது அப்படியான ஒரு இடங்களெல்லாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ண வாரது.
எப்படியா நட மாட்டாலும் உங்களுக்கு சாப்பாடு போட்டா சரியா?
லைட் போட்டிருந்தா சரி அங்கே உள்ள வர்றான் வந்து. நான் முதல்ல நார்மலாக விஷ் பண்ணி இனி தான் விஷ் பண்ணுவாங்க வேகமாக வர.
எனது போட்டோ.
ஏன்னா வீடியோ தானே
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
இனிய அகவை நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
சிங்களத்து
வருங்காலத்தில் நாலஞ்சு பிள்ளைகளை பெற்று போட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி விஷ் பண்ணிக்கொள்கிறோம்.
உன்னுமே கட்டக்காலி விட்டு அந்த பிள்ளையில
இனிய ஹாப்பி நாள்.
இனிய ஹாப்பி
அது கொஞ்சம் வித்தியாசம் தான், பிரச்சனை இல்லை. அவர் கொஞ்சம் அப்போ நானும் ஒரு விஷ் பண்ணிட்டேன் வீடியோக்கா நிறைய தரம் விஷ் பண்ணி திரும்ப இன்னொரு
தங்கிலீஷில் சொல்கிறாப்புல
கூடிய சீக்கிரம் நீங்களும் கல்யாணத்தை கட்டி பிள்ளை குட்டிகளோட.
ஐயோ நீங்கள் வேற பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எப்படியாது
நானும் மிஸ் பண்ணணும்.
ரொம்ப நன்றி.
நீ
සුබ අලුත් වේවා.
நான் இதைத்தானே யோசிச்சு என்னன்னு வரல சிங்களத்தில் எப்படி விஷ் பண்ணுறேன்
அவர் திரும்ப சொல்ல, திரும்ப சொல்ல, சரி ஷேப்பில் திரும்ப சொல்ல.
சரியான்னு தெரியாது.
அவனுக்கே சரின்னு தெரியாதா?
சுப அழுத்தேவாண்டா அவன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லலாம்டா.
வாழ்த்துக்கள். சரி பிரச்சனை இல்லை. அப்போ இப்போ கேக்கை வெட்டிட்டு சாப்பாடு ஓட அப்புறம்
ஆ,
அப்படியா இப்படின்னு அதில் அதுலேயும் ஒரு அன்புடாப்பா சாப்பிட்டு.
அது சோறு தான் முக்கியம்ன்றதை வந்து அடிச்சு காண்பிக்கிறோம்ல.
சரி, உண்மையாக என்ன பிரச்சனை இல்லை, அந்த பர்த்டே கொஞ்சம் மறந்துட்டோம். சரி, அதாவது மறந்துட்டோம்னா கொஞ்சம் நித்திர போயிட்டோம், அதில் கொஞ்சம் ஞாபகம் இல்லை. நீங்கள் கூப்பிட வர அதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்.
இல்லை
என்ன தெரியுமா, நமக்கெல்லாம் சாப்பாடு ஆகிறதுக்கு முந்தி அவர் காலையில் சமைச்சு அவர் கையால் வந்து இந்த தெருவில் நிற்குமே இந்த நாய், ஸோ அவங்களுக்கு வந்து சாப்பாடு வச்சிருக்கேன். அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கு ஒரு பெரிய மனுஷன் வேணும்.
அதாவது டேய்
அதுக்கப்புறமா உங்களுக்கு
அடுத்ததான் அடுத்த ப்ராஜெக்ட், அடுத்த ப்ராஜெக்ட் இது.
டேய் என்னண்டாடா, அதாவது என்ன சொன்னால், டேய் என்னதான் அந்த நாய்க்கு போட்டாலும் அது நன்றி உள்ள நாய். இந்த நாய்க்கு போடுறீங்க, நாளைக்கு எடுத்துக்க பாளி, திரும்ப பாளி.
எங்களை இல்லை அந்த நாய்க்கு கொடுத்தோமா, எங்களையும் ஒரு நாயான்னு வச்சு சாப்பாடு யாரை கூப்பிட்டீங்களே.
அந்த வகையில ரொம்ப சந்தோஷம்.
அந்த
சொல்லணுமில்ல, இத்தனை வருஷத்துல நான் பிறந்த நாள் கொண்டாடிக்கேன். அது உங்களோட தான் இந்த வாட்டி நான் இப்படி ஒரு செலிப்ரேஷன் கொண்டாடுறேன்னு சொன்னேன்.
முதல் முதல்ல கொண்டாட போறீங்க.
அப்படியா? ஃப்ரெண்ட்ஷிப்.
வா, சூப்பர்.
ஏன்னா காரணத்தை சொல்றேன்.
இதா இந்த டைம்லயும்
ஏன்டா சின்ன வயசோட அது ஒரு சப்ஜெக்டோட முடிஞ்சுது.
ஆ
வெளிநாடு போன உடனே அதெல்லாம் மறந்துட்டேன். போன வருஷம் கொண்டாடினேன், பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இல்லை.
இல்லை
இந்த வருஷம் என்னண்டா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கு உங்கள் மூலியமா.
அதான்
என்னை மதித்து நீங்கள் முதல் தடவை வந்தீங்க, வீட்டை பார்த்தீங்க, நான் உங்களோட ஃப்ரெண்ட் தான் வச்சிருக்கேன் இப்போ முன்னாடி.
பார்த்தா பார்த்தேன்
ஏன்னா அது என்ன மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை மதித்து ஒரு வந்தீங்க.
இல்லை
அதே நேரம் இப்போ நான் பஸ் வீடியோ செய்ய கூப்பிடுவேன், இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க, எப்படியாச்சும் அந்த சின்ன கேப்பில் வருவீங்க.
சரி அதான்
அப்போ எனக்கு இப்போ கூடி இப்போ ஃப்ரெண்ட்ஸாக கூடித்துறதை விட இப்படி வர சொந்தங்கள் உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இல்லை உண்மையை வந்து எங்களுக்கும் உங்களோட பர்த்டே வந்து அதாவது இன்றைக்குன்னு சொல்லி தெரியாது.
தெரியாது
எங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தா நாங்கள் சொன்ன மாதிரி வந்து காலையிலேயோ இல்லை நேற்று வந்து அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருப்போம்.
உங்களுக்கு, தெரியாத வாய்ப்பு இருந்திருக்கு.
அதை அதை அதான்
ஏன்டா டேட் ஆஃப் பர்த் தெரியாத எனக்கு.
தெரியாது, அதை கேட்கவும் இல்லை,
இனி அடுத்தடுத்த வருஷங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, நாளைக்கு பிறந்த நாள் இன்றைக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அன்றைக்கு நைட்டோட வந்து இறங்கி அடுத்த நாளைக்கு வந்து இப்படி ஒரு கடையை கூட்டி வந்துடும்.
கூட்டி வந்துடும். அதாண்டி உங்களை இந்த பஸ் வீடியோ பார்த்துட்டு வந்து அறிமுகப்படுத்தணும், இப்படி ஒரு ஆள் இந்தியாவில் பக்கம் இருக்குன்னு சொல்லி இவர் தான் முதல்ல காட்டி தந்தவர் வந்து. அப்போ அவரையும் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துருக்கீங்க. கொள்ளடிச்சோன்னு ஜினிசியம் கூட்டி தருன்னு சொல்லி
அவரு கூட்டிட்டு வர சொன்னார்.
அவரே சொன்னார், நம்ம ஏரியாவில் வந்து இப்படி ஒரு ஆள் செய்யறாரு பாருங்க பஸ்ன்னு சொல்லி. அப்போ அதுக்கப்புறம் தான் நாங்களே பார்த்து, ஏன்னா பொதுவாக வந்து இதெல்லாம் சிங்கிள் ஏரியாவில் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏரியாவில் போனால்
எனக்கு தெரியும் அவர் இந்த இடம் தான். நான் நினைச்சேன் சிங்கிள் ஏரியா. அதுக்கு பிறகு தான் பார்த்தேன் நீங்க ஸ்டுடியோவுக்கு வர அடிக்கடி பிரிண்ட் எடுக்கோ.
ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்றது.
அப்பதான் விசாரிக்க கூட கழுதாவளையாண்டி வெளிப்பட உடனே வீடியோ ஷேர் பண்ணிவிட்டேன். இப்படி ஒரு ஆளுக்கு பாருங்க கொஞ்சம் சொல்லிட்டு. அதுக்கு பிறகு வந்தேன்.
இவர் ஷேர் பண்ணதால இப்போ எனக்கு அதான் அந்த ஒரு சிடிபி பஸ் தான் எனக்கு நிறைய பிஸ்னஸ். கிட்டத்தட்ட 10 பஸ்ஸு செஞ்சது காரணம் அந்த ஒரு சிட்டி பஸ்.
இப்போ என் பஸ் ஓர்டர் போய் கொண்டிருக்கேன்.
ஓடர்ஸ் நிப்பாட்டிட்டேன் வெளிநாடு போகிறதால. இப்போ இனி ஃப்யூச்சரில் பார்ப்போம் ஒரு 3 வருஷத்துக்கு பிறகு.
சரி, அப்போ இன்றைய நாள் எப்படி போய் கொண்டிருக்கேன்?
இன்றைய நாள் ரொம்ப சந்தோஷமாக போகுது. மனசுக்கு பிடிச்ச இன்றைக்கு கேட்க கட் பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். அந்த காசுக்கு ஒரு விஷயம் செய்ய நான் வந்து காலையில் செஞ்சேன்.
காலையில்
ஸோ அப்போ திருப்தியாக இருந்துச்சு. இப்போ கட் பண்ணுறது எனக்கு கவலையாக வரல, ஏன்னா நான் இதுவரை கட் பண்ணலை. ஸோ என் பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்தேன். எதிர்பார்க்கல நீங்கள் கேட்கோட வரீங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அப்படிதான்
ஆனா பார்த்து எங்க இருக்கீங்க நீங்க? மேல அவர் வந்து நம்மள ஆசைப்பட்டு பிரியப்பட்டு இந்த அளவுக்கு சாப்பாடு தராருன்னு சொன்னா அது ஒரு வேற விஷயம். ஆனா அந்த சாப்பாட்டுக்குள்ள இது எவ்வளவுக்கு வேண்டி தந்த நீங்கள்ட்ட?
சரியா? எனக்கு நீங்க மைதில வாங்கி தந்தீங்க அவ்வளோ கொண்டு.
இதுல இருந்து எத்தனை மடங்கு வந்து இப்போ செலவழிக்க வேண்டியிருக்கு அதுல உனக்கு ஒன்று.
அது
அதெல்லாம் வந்து பார்க்கல. இன்றைக்கு உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் ஆர்டர் பண்ணுங்களா. இங்கே அவன் எல்லாம் ரெடி ஆகிட்டான் வந்து என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லி. சரி சரி, அப்போ வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கேக் கட் பண்ணுவோம்.
சாப்பிட்டுட்டு நம்ம ஆறுல கேட்க
சரி, ஓகே. இல்லை எப்படி இருந்தாலும் மெனு வந்து போய் பார்க்குறேன், சும்மா தூக்கி எல்லாத்தையும் பார்த்து போட்டு ஃப்ரைட் ரைஸ்
எல்லாத்தையும் பார்த்து போட்டு மேலுக்கு வேற ஃப்ரைட் ரைஸ் இல்லாட்டி கொத்து
கொத்து அது வந்து வளவு
துபாய் ஐட்டம் ஒன்றும் இல்லையா?
மெனு
துபாயா?
ஓ துபாய், துபாயில் ஒன்றும் இல்லையா?
எது உங்க ரெக்கமெண்ட் என்ன பண்ணுவீங்க? நல்லா இருக்கும்.
அது
சவல் இருக்கு.
சவளம்
சவல் தானே ஸ்பெஷலா? மம்பட்டி
மம்பட்டியா?
கோடாரி. அப்படி நீங்கள் புதுசாக ஒன்று அறிமுகப்படுத்தணும் ஐயா மாமட்டி
ஆ
நாசி குரான் மங்கோலியன் அப்படி இருக்கு.
இல்லை, இது என்னண்டா இப்போ இது 4 பேருக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கல.
ஓ,
இது வந்து 4 பீஸ் வச்சு 4 முட்டை வச்சு அப்படி தெரியுங்களா?
4 முட்டை வராது, 2 முட்டை வரும்.
அப்போ
அதாவது 4 சிக்கன் வரும்.
அப்போ இதில் ரெண்டுலண்டா
மேக்ஸிமம் 4 சிக்கன் வரும். 10ல இருந்தால் 2 சிக்கன் வரும். 2 சிக்கன்
விலங்குகள் 2 4 சிக்கன் வைப்பாங்க. 4 சிக்கன் சேர்ந்தா வந்து 2 முட்டை ஓட்டிக்கு 2 முட்டை தான் வரும்.
அப்படிண்ணே, அதுதான் உலகண்டா.
அதான்
அப்போ ரெண்டு எடுப்போம் அது நாலு இது
ஓ, அது ரெண்டு இருக்கலாம். ஓ சரி, ஓ
டபுள் 2 டபுள் 2. ரெண்டா கொஞ்சம் லேட் ஆகும், நான் கோச்சுக்கொள்ளாது.
தெரியுது.
ஒரு அரை மணி நேரம்.
அவங்களுக்கு அரை மணி நேரத்துக்குள்ளே இருக்கு.
ஆ
அரை மணி தான் சரி, அண்ணு டைமை பாருங்க.
சரி, டைம் வைங்க.
அரை மணி தான் 25ஆ? அரை மணி தான் கூட்டி சொல்கிறேன். இல்லைடா 20.
55க்கு சாப்பாடு.
அப்போ பிரதர் என்ன சவள வாரத்துக்கிட்டே இல்லை சரம கட்டி மேலுக்கு இதெல்லாம் தட்டெல்லாம் தூக்கி போடுங்க. குழைச்சா மேலே கொட்டுருங்க.
அப்போ நம்ம அதுக்குள்ளே வந்து கேக்கு கட் பண்ணலாம், கட் பண்ணலாம்டா.
கேக் கட் பண்ணுவோம்.
அரை மணி கேட்க
கிஷோத்ர ஐடியா என்ன சொல்கிற நீ சொல்லு.
கேக்கை கட் பண்ண வேணும் போய்.
டேபிள் இல்லையா? நம்ம ஒன்று புனிய வச்சு நான் கட் பண்ணுவோம்.
அது வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவாங்க ப்ரோ.
அதை
அடுத்து ஆட்கள் சாப்பிட்றாங்க,
நம்ம டேபிள்
இந்த படியும் இதை தான் தூக்கி தருவாங்க.
தான் சாப்பிட்றாங்க தான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே
அந்த பொடியில் அது மட்டும் கூட தெரிஞ்சு சாப்பிட சொல்லுவோம்.
ஓ
ஆ என்ன ஓகே.
தம்பி கை கொஞ்சம் தான் நல்ல யோசனைகளை முன்வைக்கிறீங்க.
நீங்க இங்கே
இந்த கூட்டத்தில் வந்து உங்களை நான் அடுத்த இவரா வந்து நியமிக்கிறேன்.
ஏதா
அடுத்த வாய்ப்பா வந்து அவரா
எவரா
எவரா எவரா சரி,
அவரா அவரா வந்து நான் நியமிக்கிறேன். வேற ஆலோசனைகள் சொன்ன வழி இருந்தா சொல்லுங்க. இந்த இடத்துல
ஆலோசனை என்னண்டா
வழி முடிக்கிறேன்.
நாளைக்கு கனடா போக வேண்டிய வேலை இருக்கு. நீங்கள் போகிறீங்களா?
இங்க போயிட்டு வாடா, நேற்று தான் போயிட்டு வரணும்.
எனக்கு டைம் இல்லை. அவரு அனுப்புவார் அனுப்புவோம்.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட 3 நிமிஷம் முடிஞ்சு அடுத்த ஆள் சொல்லலாம்.
சொல்றது கொண்டும் இல்லை. உங்களோட கம்பெனி நாளை போய் கிடக்கு.
இல்ல இல்ல, இவர் கனடா, இவர் கனடா, இவர் சுவிஸ், அங்கால அவர் லண்டன்.
அப்போ உங்களை சபையில இருந்து தூக்குறோம்.
லண்டன் புரியுது.
உண்மையான நாடு இல்ல.
லண்டன் புதுசா இல்லடா, அவங்க தெய்வான பாட்டி வச்ச பேர் அது, அதால சொல்றான்டா அவன்.
இதெல்லாம் இப்ப ஜோக்குக்கு சொல்றேன் நினைச்சு தெரியுமா? இதெல்லாம் சீரியஸா சொல்லப்படுது.
அப்ப சரியா லண்டனா தான் போகுது எனக்கு.
அது என்ன காரணம் லண்டன் என்று கூப்பிடுறதுக்கு?
அது ஒரு ஸ்டோரி, ஒரு கதை பிரதர், எனக்கும் தெரியாது. அவ
அந்த கதை இப்போ நடந்து கொண்டிருக்கு.
அது ஒன்றும் இல்ல.
இல்ல இல்ல அந்த கதையை வந்து அவ சொல்லியிருக்கா, ஒரு வீடியோல சொல்லியிருக்கா.
அந்த கதை இப்ப எழுதப்படுது. தொடக்கம் உண்டை தான் எழுதப்பட்டது.
அவ.
அது என்ன விளக்கம்டா, ஆரம்பத்தில் போன போது முதல்ல சொன்ன வந்து இவன் எங்க லண்டன் போய்தான்.
அது என்னண்டா,
அண்டையிலேருந்து அவர் லண்டன் ஆக அழைக்கப்பட்டார்.
அழைக்கப்பட்டா
அதுல இருந்து
லண்டன் அப்படியா போயிருந்த மாதிரி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போய் கும்பிடுத்து வந்தப்பால்.
அன்றிலிருந்து லண்டன் சபையில கதைகளை வந்து நிறுத்தி போட்டு உங்களுக்கான நேரங்கள் முடிவடையப்பட்டது.
நாங்களும் மிஸ் பண்றேனே, மிஸ் பண்றோம்.
சாப்பாடு வந்தா சாப்பிடுங்க.
நீங்கள் ஃபியூச்சர்ல அப்படியான இடங்கள்
வாழ்த்துக்கள். இந்த இது சரி, நான் ஒன்றும் சொல்ல வரல. சாப்பாடு
சொல்லு.
சாப்பாடு
காரா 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 காரா.
நம்ம நல்லது நினைச்சா பாத்தியா என்னெல்லாம் காய்க்கான்.
நீங்க நினைச்ச நல்ல எல்லாம் போதும்டா,
இது பெட்டரான ஐடியா, நல்லது.
பண்ணின வரைக்கும் போதும்.
கேக் வெட்டியா வேணாமா?
கேக் விட்டோம்.
25 நிமிஷம் சும்மா இருக்கணும்.
ஓ கேக் விட்டோம்.
கேக் கட் பண்ண டேபிள் வந்தோடனே கட் பண்றது.
இந்த டேபிள் Birthday to you. Happy birthday to you. Happy birthday
குப்பைய கொட்டியாச்சு.
to you. டக்குனு.
பாவண்டா
ஏய், இது கேக்ல அடிச்சு கொத்தி போட்டான்டா. அப்படி இல்லை, அப்படி அடிக்க கூடாது. ஓகே,
இங்கே உடைச்ச மாதிரி கூட்டி கிளீன் பண்ணி கொடுத்தாச்சு.
என்ன மூஞ்சி காட்டுறாங்க? பணமா கை தட்டுவாங்க, சாப்பாடு வாங்கி தருவாங்க. யோசிக்க, சாப்பாடு தருவாங்க. Okay okay.
அது நல்லா இருக்கும்.
அப்பா அப்ப நீ என்ன அடிச்சு அடிச்சு புள்ள அடி.
டேய் இவன் தானே அடிக்கிறா. டேய் இவன் தானே அடிக்கிறா.
இவனுக்கு
புரவி அடிக்கிறா.
அப்படி இல்லை. ஓகே
டேய்
நம்ம சீக்கிரம் இருக்கு. சீரும் சிறப்புமாக இன்னும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி நன்றி.
உங்களோட உறவு எப்பயும் இருக்கணுமா? நான் அடிக்கிறோம். பாவம் ஐயா.
சேட்டி காதுக்குள்ள ஓடா சேட்டி காப்பாத்தேடா.
அடி அடி
அது சரி.
தாடி சேவர்ந்த சரி அப்படி
என்ன கொண்டு வருது?
என்ன முட்டை முட்டை எத்தனை நாள் வளர்த்து போறாங்க. என்ன உடைஞ்சு போறாங்க.
இந்தாங்க கேமராமேன் டயட்டா? நான் உங்களுக்கு தீர்த்தேன். நீங்க சாப்பிட்றோம் டயட்டு ஒரு நாளைக்கு.
என்ன எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் இருக்கு, அவன் சாப்பிடல.
சாப்பிடல தெரியல.
அதுக்கு எதுக்கு நான் எடுத்து சாப்பிடுவேன்?
அவன் இருக்கிற பிளேட் இங்க வச்சிருக்கீங்க.
டேய், இங்க உட தெரிக்கணும், உட இடம் சும்மா எனக்கு.
அவருக்கு என்னடா பசாஜி தானே மாதிரி
இல்ல இங்க இரு. எந்த நாய்க்குட்டி கொண்டு ஓட போறேன்.
இங்க இருந்து அங்க போச்சு ரெண்டு.
இங்க கூட ரெண்டு வச்சுட்டீங்க அந்த.
அவன் பிளேட்
சரி சரி, ஒன்று எல்லாம் அவங்களுக்கு இது எனக்கு
அப்ப எனக்கு நான் இந்த அவனுக்கு
நான் அப்புறம் அங்க போய் எடுப்போம். ஒருத்தர் இந்த
ஆனா சவல பண்ணி கூடாது.
சவால் வரக்குள்ள பறிச்சு எடுப்பான் நினைக்கிறேன். இதே நான் சொல்லுவேன், இப்படி பப்ளிக்கான இடங்கள் பசாஜி தானே மாடி இப்படி போனாங்க.
25ல சொன்னவங்க 55 சாப்பாடு வரும்.
இன்னும் 4 நிமிடம்
55க்கு வரலன்னா யார் படம்
இப்ப 51 டைம்.
இருப்பது 4 நிமிடங்கள் மாத்திரமே.
எத்தனை பிள்ளைகளை தூக்கிட்டு இங்க இருந்து ஒரு பிள்ளை தூக்கி அங்க விட்டு தர பார்த்தீங்க.
4 நிமிஷத்துல சாப்பாடு வரும். எதுக்கு இதே உண்டாச்சி போட்டு போகணும்.
மேசை தூக்கி எடுத்துட்டு வந்தாங்க. இல்லாட்டி சம்மந்தம் இல்லை. அவங்க நம்ம ஒரு மேசையை தூக்கி நடந்து
இல்ல, அது அப்படி இல்லடா.
இது போய் ரோட்ல ஓட்ட வச்சு
இல்ல இல்ல, ஓட்டோல வரணும், சடார் இறங்கணும், மேஜை ரெண்டு பேர் பிடிக்கணும், மேஜை ரெண்டு பேர் பிடிக்கணும்.
ஏன்டா காத்து
வச்சுட்டு நம்ம இல்லாட்டி மகேந்திரா கொண்டு வந்து ஏத்திட்டு போகணும் ஒவ்வொரு நாள்.
ஆமா ஆட்டா பட்ட போடல கொள்ளை அடிச்சுட்டு போறாங்க.
ஆனா அந்த ஸ்ப்ரே அடிச்ச கொஞ்சம் பொடிசா இருக்கேன் பார்த்தா.
கொள்ளை ஆயிட்டானே, இதை பூச்சிடல.
கொள்ளையா
நீ இந்த ஸ்ப்ரே வாங்கிருக்க நாளைக்கு
நீ ஒவ்வொரு நாளையும் அந்த அடிச்சு அடிச்சு போகணும்.
அடிக்கிறதுக்கு கூட கூப்பிடணும், அடிக்கக்கூடிய ஆள்
அவர் அடிப்பார்.
அவர் அடிக்கக்கூடிய ஆள் தான்.
கோச்ச காணும் இல்லை.
வேற அந்த கரண்டியம் கத்தி.
கரண்டி எங்கடா கரண்டி
டேய் வெறும்
ஆ
எங்கடா அவன் பாக்காண்டாப்பா வந்துடும். அவர்த்த ரெண்டு திரும்பி பார்க்க பார்க்க போற மாதிரி பார்க்க வருது வருது வருது.
ஆடியில் ஐய குத்தி திரிக்க வேண்டியா.
இந்த 2 நிமிஷம் தான். 2 நிமிஷம்
நீங்கள் கொடுத்த வாக்கினை மீறுவதற்கு இன்னும் 2 நிமிடங்கள் மாத்திரமே உள்ளது.
டிங் டிங்
60, 59,
55க்குள்ள வரலாறு.
யாருக்கு அப்படியே காரா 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 காரா
58, 57, 56, 55, 54, 53, 52, 51, 50, 49, 48,
ரெடியா ஓணுங்க இருக்கா ஒளிவு கொடு.
46, 45, 44, 43, 42.
ஸ்டேஷன் மாதிரி
அவர் ரேடியோ வாங்கிட்டு ஸ்டேஜில் வாங்கிட்டார்.
அரையிடப்பா அரையிடா மாதிரி.
ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
நீங்கள் கொடுத்த வாக்கினை மீறுவதற்கு இன்னும் நிமிடம் 1 மாத்திரமே உள்ளது. நீங்கள் கொடுத்த வாக்கினை சரியாக
அறுபது ரூபா போடுங்க. இல்லை
அறுவரா இல்லையா கொலை போடுவாங்க.
எல்லாரும் இந்த அம்மாக்கு அங்கடா
இப்ப நல்ல 4 பேர் கண்டுட்டு 2 முட்டை அமைச்சிருக்காங்க.
ரெண்டு முட்டை அரிக்குமாண்டா அவன் சொன்ன உடனே நாலு இது
டேய், அந்த துளசி மனம் மாறினாலும் மாறுமே தவிர இந்த தவசி
ஏ முட்டை உருண்டை 30 ரூபா தானே.
ஆஹா, வாய் ஊறுதா.
மனம் மாறாது. மணந்து வருங்கடா, மணக்கும்
வாய் ஊறுதா?
டேஸ்ட் பண்ணி பாப்போம், டேஸ்ட் பண்ணி பாப்போம்.
மனம் மாறல. அங்க இருக்கா? ஆ, என்ன சோக்கம் மணக்குதப்பா இந்த கறி.
மனம் ஓகே, எல்லா இடம் இதே மனம் தான் மணக்கிறேன். இந்த கறி டம்மோய் டம்மோய் சவல்ல ஒன்று கொட்டுறதோட இதை கொண்டு வச்சு எடுத்து வந்து
அதானே
உங்களுக்கு புதன் காட்ட தான்
கொட்டிக்கிறாரு.
இவ்வளவு கஷ்டம் தானே. இதை கொண்டு வச்சு அப்புறம் சவலை தூக்கிட்டு வந்து அதை இதுக்குள்ள கொட்டி திரும்ப சவலை எடுத்து போய்
ஓ, சவலை தூக்கி கொண்டு கொட்டி ஒரு பிக்கே இதுக்குள்ளே கொட்டி கொண்டு வந்துக்கிறான்.
அதை விட ஒவ்வொரு பிளேட்ல போட்டு கொண்டு வரலாம்.
முதல் முதலா அடே முதல்
எதுக்கு இன்னும் கஷ்டம்
அதுதானே
முதல் முதலா சவல் பிரியாணி யார் அறிமுகப்படுத்துங்க தெரியுமா?
சவல் கொண்டு கொண்டு சவல் பிரியாணி.
இவர்
எங்க கொண்டு வந்தாங்க தெரியுமா? நீ வீடியோ பார்த்து நீங்க
ஓ இந்தியாவில்
எனக்கு தெரியும் இந்தியாவில.
ம் அது பிராஞ்சி வந்து
அதுக்கு முதல் ஒரு ஆள் தெரியுமா, ஜிகிரு திகிரு திகிரு ஜிகிரு அவர் தெரியா?
என்ன
யாரா என்ன ரெண்டானது?
அந்த மதுரை அவருக்கு தான் முதலாவது அறிமுகப்படுத்த சவலை கொட்டினது ப்ரோ.
சவாலை கொண்டு ஓட்டுரு அந்த பெரிய குண்டர் ஆடு ரெண்டு ஆடுவார்.
ஜிகிரு ஜிகிரு ஜெஸ்ட சொஸ்ட அந்த மதுரை ஆடு அவர் தான் கொண்டு வந்த முதலாவது.
அடுத்த ஜெனரேஷன் என்ன வாங்க இங்க கொண்டு போய் வச்சுட்டு அங்கிருந்து தெரியுமாங்க.
ஓ குனிஞ்சல்டா சரி கணக்கு.
ஓ, அதுதான்
புறக்கி சாப்பிட்ட நிலத்துல நடந்து
டேய், அவங்கள்ட்ட வாய் அடைக்கிறதுக்காக வந்த சவல் தாங்க.
வெரி நைஸ்.
அடுத்த சவல் ஒரு 30 நிமிஷத்துக்கு பிறகு
இது எல்லாரும் பார்க்கணும். இது கடைசியில் இதுல சாப்பிடுறது சாப்பிட நிக்காம போகும். முடிப்பிறதுனால இருக்கு சாப்பிட்றவனுக்கு நாளைக்கு லூஸ் மோசன்.
இதுவே எங்கடா சைட்டா இருக்கிறான் நீங்க பாருங்க.
மாத்தி எடுப்போம்.
அப்போ உங்களை அவ்வளோ இருக்காது. எங்களை 3 பேர் இருக்கு. இது
இல்லை, இப்படி எடுத்து போட்டு பின்னால சுத்தி போட்டு எறிவாங்களே, போட்டு எரிஞ்சுட்டு.
நீங்க சின்ன பிள்ளையா தானே, உங்களுக்கு 3 பேரும் காணும்.
சின்ன பொண்ணுதான்.
நான் இது இவ்வளோ சாப்பிட்டா என்ன செய்ய? கொஞ்சம் கொஞ்சம் தீட்டிட்டா வீட்டை என்ன
அப்பயும் கையில உண்மை அள்ளி தரல வாத்தியா அங்க இருக்காட்டோ.
அள்ள அப்புறம் சண்டை அடிச்சு பரவாயில்ல அல்றான். இப்போ எப்படி தெரியும்? நான் இப்போ கொஞ்சம் கை வைக்க அவன் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணணும், அவன் கொஞ்சம் எடுத்து அப்புறம் வாரத்துக்கு ஒரு பிளேட் முடிஞ்சு
அண்ணன் இப்பதான் சப்போர்ட் பண்ணி பேசினடாப்பா.
இங்க சவல் இல்லை.
இந்த துளசி மனம் மாறினாலும் இந்த தவசி மனம் மாறாது சொன்ன அடுத்த கணமே மாறி போயிட்டு.
அடுத்த அரை மணி.
ஆ, வருது வருது வருது.
நீங்க கொட்டணத்தை பூரா ரிப்பீட்ல வீடியோ போட்டு தருவார்.
நம்ம ஆடு ஓடி
ஜிகிரு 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 ஜெஸ்டா ஜஸ்டா.
ஓ ஓ ஓ ஓ
இது இந்த மண் லோட் பறிக்கிறவன் எங்களுக்கு.
போண்டாப்பா.
எல்லாம்
தேங்க்யூவா.
கரண்டி வரணும்.
கரண்டியா காணல.
ம் வரும் வரும். மட்டுங்க மட்டுங்க, நீங்க மட்டும் மட்டுங்க. ஆ
நீங்க பருமையா தர இல்லை. அப்படி ஓகே.
ஆ அப்படியா? ஓகே.
இதை எதிர்பார்க்கல நான். கொஞ்சம்
சோடா என்ன ஜினிஸ்
வெப்ஜி வெப்ஜி நான் காணும். நான் அப்புறம் எடுப்பேன், அப்புறம் எடுப்பேன்.
டயட் ஃபாலோ பண்றா.
அப்போ நான் இதை எடுத்துட்டு பாதி ஏறட்டேன் உனக்கு.
டேய் இங்கே சோத்துல ஒட்டி
Thank you.
4 பீஸ் ஆயிருப்பாங்க.
எடுக்காண்டாமா? ஆ right okay.
அப்புறம் சோறு மட்டும் வச்சிருக்கீங்க.
நண்பனுக்கு அப்படி எடுத்து வைப்பான்.
என் நண்பனை போல் யாரும் இல்லை, இதுக்கு தான் ஈடே இல்லை.
ஆமா ஆமா ஆமா. பெரிய விஷயம் பார்த்தாங்க. பாய் எடுங்கண்ணா. அதில்
வேற என்ன வேற என்ன நடக்குது?
தக்காளி இருக்கு,
நண்டு இருக்கிறார்.
நண்டு கிடக்கு.
இது இருக்கு. நண்டு இல்லடா, இது காஞ்சி வச்சியாடா.
இந்த நண்டு
ம் அங்க
இது பிள்ளையான வேலை. நண்பனுக்கு
உங்களை
ம்
முட்டை சாப்பிடல.
ஆ தோசை தான் உங்களுக்கு. வா நல்லா.
நல்லா தான்.
ம் டேய், அந்த ஜோலி எடுத்தா, டேய், அந்த ஜோலி எடுத்தா.
எடுங்க.
டேய்
இது நல்லா இருக்கு. படிங்க படிங்க. முட்டை தான் கை போகுது.
உண்மை நல்லா ஐயா.
நல்லா பொய்க்கு சொல்லக்கூடாது, உண்மையாக சொல்கிறேன், நல்லா.
இந்த நீங்க முன்னாடி போட்டதுக்கு வீடியோல பார்த்தேன்னா அந்த ரைஸ் வந்து சும்மா மஞ்சள் சோறு போட்ட மாதிரி இருந்தது.
ம் ஓ
இது நல்லா இருக்கு.
தயாளி அந்த தயாளி வேணுமா? வா,
என்ன சிவக்கா மனம்
மரக்கறி நான் சாப்பிடலையா?
டேய் டேய் புரியாதா? எப்படி எடுத்துடா. பாக்குறாங்க ஊட்டி விடுங்க.
பாரு,
பாக்குறாங்க ஊட்டி விடுங்க. என்ன சாப்பிட என்ன
உங்ககிட்ட அங்கே பாங்க வாட்டி.
ஓ அதெல்லாம் வலிக்காது. பின்ன நீங்க வலிக்க வலிக்க வந்து விட்டுருக்குமா?
ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முந்தி பார்த்து பேர் எவ்வளோ அழகா இருந்த மேசை, இந்த டேபிள். இப்போ பாருங்க வந்து காளையர் வந்து அந்த அடிச்சுட்டு போன மாதிரி தான் இருக்கு.
அலங்கோலம் மாதிரி இருக்கு.
சாப்பிட முடிஞ்ச உண்மையிலே திருப்திகரமான சாப்பாடு. நன்றி உண்மையா அதுக்கு. காலையில நாய்களுக்கு நன்றி உள்ள ஜீவன் நாய்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. இன்றைக்கும் அதே நன்றி உள்ள நாங்கள் நம்புறோமே, நன்றி இருக்கு.
நான் சொல்ல வேண்டியது என்ன
ஆ ஓகே, நான் சொன்ன சிரிச்சிடுவாங்க, நீங்க சொல்லுங்க.
காரணம் என்னண்டா, எதையும் எதிர்பார்க்காம நீங்க எனக்கு நிறைய விஷயம் செஞ்சிருக்கீங்க.
அப்படியா?
அப்படி நான் சொல்றேன், அந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ரொம்ப யோசிப்பேன். எந்த ஃபோனில் எடுத்த வீடியோ குவாலிட்டியாக இருக்கேன். அப்போ சொன்னா அன்றைக்கு இவர் வந்தார், நீங்கள் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்கக்குள்ள அந்த கேப்புக்குள்ளே வந்து அந்த வீடியோ எடுத்து வந்துட்டு போயிருந்தார்.
வீடியோ சொன்ன
அப்போ அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் போட்டால் அது ஒரு 4 பேர் பார்ப்பாங்கன்றதுக்காக போடுறது. ஆனால் அதை எடுத்து தரதுக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டு வந்து எடுத்து தாரீங்க.
இல்லை, அதான் சொன்னேன், நாங்களும் வாரம் படத்துல முதல்ல வீடியோ எடுக்கணும். எங்கள்கிட்ட நல்ல போனோம் ஒன்றுமே இல்லை.
ஏன்னா வேற யாரும் எடுத்து தரல. ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் அந்த ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கீங்க, அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்குமென்னு எனக்கு தெரியும்.
அதான் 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 ஒரு ஆள் ரீக்கம் வந்து விளங்கும் தானே. ஸோ அதெல்லாம் இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை உண்மையிலேயே வந்து.
ஆனால் எனக்கு அது பெரிய விஷயம், அது சீரியஸாக சொல்கிறேன், அது எனக்கு பெரிய விஷயம்.
அதே மாதிரி தானே இப்போ இது எங்களுக்கு பெரிய விஷயம்.
உங்களுக்கு சின்ன விஷயம், இது எங்களுக்கு பெரிய விஷயம்.
நன்றி. உண்மையிலேயே வந்து சாப்பாடு இங்கே வரைக்கும் இன்னைக்கு
இன்னும் நிறைய பார்ட்டி பெண்டிங்ல கிடக்கு, அதெல்லாம் வச்சு முடிச்சா
இதே இல்ல இல்ல
உங்களோட பர்த்டே
கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, இப்ப
பாட்டி இங்கே ப்ரோ.
அப்ப தேவையில்ல அதெல்லாம்.
அதை தான் கேட்கணும். இல்ல இல்ல, சத்தியவாக பண்ணுங்க.
அது வெட்டிங் நடிக்கட்டும்.
உங்களோட பர்த்டே பார்ட்டி எப்ப தெரியும்?
ஒரு விஷயம் கொண்டு முடிய கிடக்க முடிஞ்சா பாட்டி தான்.
அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்.
ஒருமிக்க கல்யாணத்துல ஏற்றி தர போறான்.
இல்ல இல்ல, மெசேஜ் போட்டா சொல்லுவாங்க. நீங்க சொன்னா சரி, எங்கண்டாலும் சரி.
ஓ ரெண்டு சொல்லுவான். அப்போ கேட்டா இன்றைக்கு ரெடியோ, இன்றைக்கு கொஞ்சம் வேலையா நிற்க, நாளைக்கு பார்ப்போமா இந்த மாதிரி திரும்ப உங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண, உங்களோட செலிப்ரேட் பண்ணணும். சாப்பிட்டதில்லை, கதையும் பேசுறது இல்லை. உண்மையாக வந்து என்னென்னா
இல்ல இல்ல, இந்த டைம்ல பிரகலாதன் கதைக்கணும் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, என்னன்னு சொன்னா நான் கொஞ்சம் மௌனம் காப்பது நல்லது நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, அப்புறம் கூட காய்ச்சிடுவான். இப்போ காய்க்க விட
நான் கதைக்கு பிடிச்ச விட்டோம்னா இந்த டேபிளே வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க, நம்ம போக மாட்டோம்.
அப்ப வேணாம், வீட்டை போகணும்.
அப்போ நீ தனியாக காய்ச்சிட்டு நாங்களும் இப்படி ஓரம் இப்படி ஆமா. சரி, உண்மையாக வந்து அதான் சொன்னோம், வந்து நேரத்தை தெரிஞ்சுதான் நாங்கள் 12 மணிக்கு கட் பண்ணியிருப்போம். சரிதானே? இப்போ நீங்கள் சாப்பாடு கூப்பிட்டாலாம் நாங்கள் இப்படி வந்தேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. என்ன சாப்பாடு கூப்பிட்டாலும் அந்த கேக்கோட வந்தேன்னு சொல்லி யோசிக்காங்க. தெரிஞ்சுதான் நேரத்தில் கட் பண்ணியிருப்போம். இருந்தாலும் அந்த சாப்பாடு வச்சு செலிப்ரேட் பண்ணுறது வந்து எங்களுக்கு சந்தோஷம். ஓகே, அடுத்தடுத்த வருஷங்களில் பார்ப்போம்.
ஆமாம்.
பாப்போம், ஒரு 3 வருஷம் கழிச்சு சந்திப்போம்.
மீண்டும் எப்போ போகிறீங்க நம்ம?
இந்த மாசம் கடைசி போயிடுவார்.
உண்மையா?
அப்ப அதுக்கு பாட்டு.